Hi hello and welcome to Akshitha's Creation.
Hello and welcome to Akshitha's Creation.
என்னடா இது ஏதோ falls பக்கத்தில் நின்றுட்டு இருக்கோம்னு பார்க்காதீங்க. சென்னையில் தான் இப்படி ஒரு இடம்.
அது ஏரியிலேருந்து கொட்டுற தண்ணி தான் இது.
ஏரியிலேருந்து அருமையாக வடிகால் வடிஞ்சு போகிற தண்ணி வாய்க்காலுக்கு.
ரெண்டு நாளாக நல்லா மழை பெஞ்சங்காட்டியும் ஃபுல்லாகிடுச்சு போல ஏரி.
இன்னைக்கு பயங்கர வெயிலாக இருக்குது. வாங்க நம்ம இதை ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம் எப்படின்னு. இதை ஒரு சின்ன விலாகாக எடுத்து போட்டிருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். என்னடா இது தண்ணியை காமிச்சிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறோம், நீ பேசவே இல்லை.
பரவாயில்ல,
ரெண்டு பேரும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? First of all very sorry, நாங்கள் ஒரு கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல.
ரொம்ப பிஸி ஆயிட்டோம்.
இன்னைக்கு பேக் டு ஃபார்ம் ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு இருக்கோம்.
ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்காக ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கோம்.
இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான், sithalapakkam ஏரி. இது இந்த ஏரியோட இன்னொரு ஃபார்மை நீங்கள் இப்போ பார்த்து ஷாக் ஆக போகிறீங்க. நவுந்துக்கு சிந்து, அங்கே பாருங்கள். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
கிட்ட வந்து எடுங்க,
இங்கே பாருங்க,
சூப்பராக போகுதுல்ல.
சூப்பராக போகுது தண்ணி.
இதுவும் ஒரு picnic ஸ்பா picnic ஸ்பாட் மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு falls மாதிரி.
falls மாதிரியே தான் இருக்கு. சூப்பராக இருக்கு.
மீன் பிடிக்கிறாங்க குட்டி பசங்களாம் நிறைய பேர். நேற்று இன்னும் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்தது.
தண்ணி நிறையா இருந்தது. நாங்கள் ஃபோன் எடுத்து மறந்து.
பின்னாடி வீடெல்லாம் இருக்கு. இது ஏரியிலிருந்து வடிகால் மாதிரி இறங்கி போகிற தண்ணி தான். பட் ஆனால் சத்தம் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் falls மாதிரியே இருக்கு. பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. வாவ், நல்லா இருக்கு இந்த இடம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
நீங்க நடந்து போறீங்களா? நிற்கட்டுமா?
நான் நடந்து போகிறேன்.
வரட்டுமா?
இது ஒன்றும் ஆழம்லாம் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரொம்பலாம் ஆழம் இல்லை. இங்கே ஒரு பாப்பா நின்றுட்டு இருக்காங்க. பாருங்க தண்ணி, இதில் நடக்கலாம். நான் நடந்து போகிறேன்.
அந்த லாஸ்ட் வரைக்கும் நடந்து போகலாம். ஆனால் நீங்க லாஸ்ட் வரைக்கும் நடந்து போனா கொஞ்ச தூரம் போயிட்டு வந்துருங்க.
நான் அவ்வளோ தூரம்லாம் போகல, சும்மா கொஞ்சம் தூரம் போகிறேன். ஆ
ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்காரு. நேற்று இதை விடவே தண்ணி ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. பட் ஆனா இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. பசங்க பாருப்பா. ம்
பாருங்க, இப்போ நான் எடுத்துட்டு ஃபோனோட போயிட்டுருக்கேன். இந்த இடத்த பாருங்க, நாங்கள் காமிச்சோம் இல்லையா, அந்த ஏரி தான். அதுலேருந்து தண்ணி வடிஞ்சு இப்படி ஓடுது. இது அப்படியே வந்து வாய்க்கால் மாதிரி போய் perumbakkam ஏரியோட போய் ஜாயின் ஆகிடும் போல இருக்கு. சூப்பராக இருக்குது இந்த ஸ்பாட்டே, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ஆக்சுவலி நேற்றுலாம் நிறைய பேர் நிறைய தண்ணி போச்சு, அதனால குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் தண்ணி நிறைய போகும்போது எடுக்கிறது சேஃப் இல்லைங்கிறதுனால இப்போ வந்து எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, முட்டி அளவு தான் தண்ணி இருக்கு. அந்த அண்ணா அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நேற்று ஆக்சுவலி ரொம்ப ஜாஸ்தி போச்சு. இந்த இடமே ஃபுல்லாக வெள்ளமாக இருந்தது. ஸோ அந்த ஸ்பாட்டை பாருங்க, சூப்பராக இருக்கு பார்க்கவே. இதெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சிந்து தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பா இருக்கிறதுனால சிந்து கீழே இறக்கலை. இங்கே பாருங்க, ஒருத்தன் அசால்ட்டாக நடந்து வந்துட்டு இருக்கான். சூப்பராக இருக்கு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு. இதில் என்ன ஹைலைட்னா, இது வந்து சிமெண்ட் தர வழுக்காம இருக்கு ஆக்சுவலாக. ஓகே, ஸோ இங்கே வலை கட்டி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, வலை கட்டி வச்சிருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நேற்று வந்து பசங்க நிறைய மீன் பிடிச்சாங்க. ஸோ இதுதான் அந்த வாய்க்கால். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போகுது. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் தான் perumbakkam ஏரியில போய் ஜாயின் பண்ணும். இது sithalapakkam. சூப்பராக இருக்குது. இந்த இடமே ரொம்ப அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கே தான் நம்ம மக்கள் வீடு கட்டாமல் இருந்தாங்க, ஏரிக்குள்ளேயும் வீடு. சூப்பர். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டுன்னு ஒரு விளாக் போடலான்னு ட்ரை பண்ணி நாங்கள் இதை எடுத்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Until then it's bye from Ganesh and Sindhu. Tata, bye bye. Hi, hello and welcome to.
Hello and welcome to Akshitha's Creation. அச்சா அங்க பாரு, மீன் பாரு.
இங்கே பாருங்க, இந்த பையன் ஆக்சுவலி சூப்பராக மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கான்.
என்ன ஒரு சிலே பேசுறாரு.
ஆ காட்டுறா. இங்கே பாருங்க, செமையா பிடிச்சிருக்கான் மீன்.
அவனே எடுங்க.
ஆ அவனை எடுத்துட்டேன். உன் பேர் என்னடா தம்பி?
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார். சூப்பர்டா. மாடு ஒரு பக்கம் இறங்கி நடந்து போயிட்டு இருக்கு. சூப்பர், தேங்க்ஸ்டா தம்பி.